அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சுல்தான் பாய், உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். பயப்புள்ள படுத்துக்கிட்டு வாழை ஆட்டிக்கிட்டு முறைச்சிக்கிட்டு இருக்கான். பயப்புள்ள இல்லை, பய பொண்ணு. ஏய் பயப்பிடிக்கி, என்ன சுல்தான் பாய் உனக்கு பேர் வைக்கலையா? நான் என் பிள்ளைக்கு புக்காம்ஸ்னு பேர் வச்சுருக்கேன். ஒரு பொண்ணு உனக்கு ஏதாவது பேர் வச்சார் அவரு? என்னாடி பார்க்குற? என்ன பார்க்குற? இந்த பாரு, நீ யூடியூப்பில் ஃபேமஸ் ஆக போகிற பார்த்தியா? ஆ, என்ன ஒன்றையும் ஃபேமஸ் பண்ணிடலாமா? நீயும் சொல் பேச்சுலாம் கேட்பியாம்ல. ஏண்டா வர்ற? பயப்படாதடா, உட்கார படுறா, அப்படியே சிட் டவுன். வா, ஓரணவன் எங்கே புக்காம்ஸ் எங்கே? ஆஹா, தீனி திங்கிறத காலையிலேருந்து பாவம் பட்னி. பயப்படல, நானும் பட்னியாக கிடந்தேன்னா அதுவும் பட்னியாக கிடந்துருச்சு. சாப்பிட்றா சாப்பிட்றா, யாரும் கவலைப்படாதீங்க. இனிமே புக்காம்ஸ் சூப்பரான இடத்துக்கு வந்துட்டான், அருமையான இடத்துல இருக்கான். இதை பாருங்க, பேரிச்ச மரம், மாஷா அல்லா, காயெல்லாம் நல்லா காய் காய்ச்சிருக்கு. புக்காம்ஸ் வா, சூப்பரான இடம் தான் நீ ஓடி ஆடி விளாட்றதுக்கு. எப்படி இருக்கு பாருங்க காயெல்லாம் செம்மையா. எத்தனை குலை விட்டுருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது குலை விட்டுருக்கு ஒரு மரத்துக்கு. வேறு அவன் ஓடி ஆடி விளாட்றதுக்கு அருமையான இடம். எல்லாரும் கவலைப்பட்டீங்க, நானும் கவலையோடு போனேன், இவரை விட்டுட்டு போயிட்டோமேன்ட்டு. பைப்பில் சா ஜாலியாக விளையாடிட்டு இருக்கான். இதை பாருங்க உக்காம்ஸ், சூப்பராக தண்ணி விடும். ஒன்று ரெண்டு மூணு பேரிச்ச மரம் இந்த சைடில், அந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பேரிச்ச மரம். என்ன வெண்டைக்காய் செடி, மிளகா செடி எல்லாம் நானாக போட்டு விட்டுருக்கேன். இந்த ரெண்டு சின்ன மரம் இருக்குது. இப்படி பேரிச்ச மரங்கள் நிறைந்த தோட்டம். இந்த பக்கம் எலுமிச்சை மரம் மரம் பாருங்க. வீடு மாஷால்லாம் எப்படி இருக்குண்டு, சூப்பரான இடங்க. நானா ஜர்ஜீரி இலெல்லாம் போட்டு வச்சுருக்காரு. இங்கே பாருங்கள், பாத்தி கட்டி வச்சுக்கிட்டு நானா காய்கறிலாம் சொந்தமாக தயாரித்து அவரே சாப்பிட்றாரு என்ன மாதிரி. இப்படி இந்த பாலைவனத்தில் சோலைவனமாக நாங்கள் இந்த கடும் வெயில் அடிக்கக்கூடிய குவைத்தில் இப்படிப்பட்ட ஒரு தோட்டத்தை உண்டு பண்ணியிருக்கோம். ஆனால் நீர் நிறைந்த பூமி நம்ம தமிழ்நாடு, அதை வளமாக்கி சூப்பரான முறையில் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் சிறப்பாக அதை மாற்றணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. கார்பரேட் கம்பெனிக்கு துணை போகக்கூடிய திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் இந்த மாதிரியான கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நாடு நாசமாக போனது தான் மிச்சம். பாருங்க, புதினா செடி எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்க. ஆஹா, என்ன மனம், என்ன மனம். ஆ, இங்கே பாருங்க, இந்த பாலைவன பூமியில் வெயில் வந்து கொளுத்துது. ரோட்டில் நடந்து போனால் ஒருத்தன் மயக்கடிச்சு வந்து செத்தே போயிட்டான், கேரளாக்காரன் ஒருத்தன். அந்த அளவுக்கு வெயிலில் கூட நாங்கள் இங்கே அது என்ன தண்ணி, கடல் தண்ணியை நல்ல தண்ணியை ஆக்கி அந்த தண்ணியில் இதை நாங்கள் விளைய வைக்கிறோம். ஆனால் நம்ம நாட்டில் ஊற்று தண்ணியை உறிஞ்சி விற்றுக்கிட்டு இருக்கானுவான். அந்த மாதிரியான கார்பரேட் கம்பெனி, இந்த மினரல் வாட்டர் கம்பெனிலாம் ஒழிச்சு கட்டணும்னா அண்ணன் சீமான் வந்தால் மட்டும்தான் முடியும். இந்த தடவை நீங்கள் மாற்றி போட்டிங்கன்னா ஓட்ட நாசமாக போங்கடா, உக்கால ஓலிங்களா, எக்கடு கட்டு போங்க எல்லா பழுவும்.
இதுக்கு மேலே உங்களுக்கு நான் விளக்கம் சொல்ல முடியாது. திரும்பி பழனி பாபாவை தான் எழுப்பிட்டு வரணும். நான் பழனி பாபா அவதாரமாக நின்று உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதனால் தயவு செய்து வரக்கூடிய தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்கலப்ப சின்னத்தில், இப்போ அண்ணனே சீமா சீமான்னா இப்போ சின்னத்தோட சின்ன உருவமாக இருக்கார். இங்கே பாருங்க, வரான் பாருங்க புக்காம்ஸு. பூனை வீட்டுக்கு ஒன்று வளங்க. நான்லாம் பூனை வளர்க்குறதுனால தான் ஆரோக்கியமாக இருக்கேன். புக்காம்ஸ் எங்கே வர்ற? அவனுக்கு செம்ம ஜாலியாக இருக்குது இந்த இடம். எனக்கு நன்றி சொல்லிட்டான், சூப்பரான இடத்துல கொண்டாந்து விட்டுட்டேன்ட்டு. புக்காம்ஸே புல்லாமூச்சில் விளாட்றியா? புல்லாமூச்சில் விளாட்றீங்களா செல்லாம்? ஐ சந்தோஷம் தானே? நான் இப்போ சந்தோஷமாக ஊருக்கு போகலாமா? ஆ போகலாமா. கை கொடுத்துட்டாரு, போயிட்டு வாடான்ட்டு. போடா போடா, நல்லா இருப்படா போடா அப்படிங்கிற மாதிரி. அம்முக்குட்டி இங்கே வாங்க. ஆ என்ன என்ன சொல்கிறான் அவன்? புக்காம்ஸு என்ன சொல்கிறான் அந்த குட்டி? ஏ என்னடி சின்ன பையன் பார்க்குறியா? இவனை அப்படிலாம் நினச்சிடாத. இந்தா இந்தா ஆ விளாடுங்க விளாடுங்க ரெண்டு பேரும். இருட்டாக வேற இருக்குது, ஒன்றும் தெரில. பளிச்சுன்னு தெரியுதா இல்லையா? புக்காம்ஸ் செம்ம ஜாலியாக விளாட்றாங்க அவன். அடேங்கப்பா, பிடிச்சி போச்சாடா இந்த இடம். என்ன மறந்துடாதடா, நானே வச்சுக்கடா ஊருக்கு போயிட்டாலும். சூப்பரான இடம் பாருங்கள். ரூம் ஒரு பொட்டி மாதிரி அடித்து கொடுத்துருக்குறானோ நம்ம சுல்தான் பாய். அது பொட்டி கூட கிடையாது, இந்த தள்ளு வண்டி ஜங்கலுக்கு இழுத்து போகணும். அந்த வண்டியில் சக்கரம் கூட இருக்குது பாருங்கள். இந்த ரூமுக்குள்ளே தான் மூணு பேர் தங்கியிருக்காங்க பாருங்கள். நாய்க்கு பொட்டி அடித்து கொடுத்தா மாதிரி அடித்து கொடுத்து பாருங்கள், ரெண்டு பேரும் எப்படி சூப்பராக விளாட்றாங்கண்டு. மாஷா அல்லாஹ். ஐ ஐ நம்ம செட் ஆகிட்டாயா புக்காம்ஸ். ஓட விட்றான் பாரு அவனை. என்னையே என்ன பாடுபடுத்துவான். ஆ அவன் இனத்தை சும்மா விடுவானா? மனிதநேயமான என்னையே போட்டு என்கிட்டயே ஃபைட் பண்ணிட்டு கிடப்பான். இப்போ அவரோட இனத்தோட ஜாயின் பண்ணி விட்டாச்சு. பாருங்க. ஐ எங்கடா ஓடுறீங்க? நல்லா விளாட்றான் ஓயா, சூப்பரு. புல்லாமூச்சி நல்லா ஜாலியாக இருக்கு விளாடா. சுல்தான் பாய், நீங்கள் வளர்த்த பு பிள்ளைய பாருங்கள். என் பையன்கிட்ட ரொம்ப தொம்பு பண்ணிகிட்டு இருக்கா. ஆனால் என் பையன் பார்க்கத்தான் சாதுவாக தெரியுவான். எகிரி அடித்தானாவா எட்டரை ட்ரெயின் ஒயிட்டு காலையிலே அடிச்சு. இது பாருங்க இன்னைக்கு. ஆ ஓடுறான் ஓடுறான், எங்கடா ஓடுறா? ஐ ஆ பாருங்க, செம்ம ஜாலியாக ரெண்டு பேரும் விளாட்றானு. மாஷா அல்லா. அல்லாஹ் தாலாட்ட இதுக்காக நம்ம கவலைப்பட்டோம். அந்த கவலையை இப்போ நம்ம அல்லாஹ் பூர்த்தி செஞ்சிட்டான். மன மகிழ்ச்சியாக இருக்குது. நிம்மதியாக ஊருக்கு போவோம் இப்போ. புகாம்ஸ் புகாம்ஸ் அது பாருங்கள், புல்லாமூச்சில் எவ்வளோ ஜாலியாக ஓடி ஆடி விளாட்றான்ட்டு. எவ்வளோ பாருங்கள், உள்ளு கலரில் இருந்துக்கிட்டு ஒன்றுமே தெரியல. ஐ என்ன நம்மள்கிட்ட போய் ஜம்ப் பண்ணுறியா? அவன் ஏறி அடிப்பான், எகிரி எகிரி அடிப்பான், அவன் எண்ணியே எகிரி எகிரி அடிப்பான். அவன்கிட்ட போய் வம்பு பண்ணுறியாடியே.
ये क्या भाई, तुम्हारा नाम क्या?
इसराफ।
इसराफ। हाँ, इसराफिल, माशाअल्लाह माशाअल्लाह।
इसराफिल। हाँ।
किधर है?
इंडिया या बिहार।
बिहार।
बिहार पटना पटना।
हाँ, बिहार पट्टनम। हाँ, अच्छा है। उधर ड्राइवर है तुम्हें, इधर इधर आएगा ड्राइवर है।
ड्राइवर।
हाँ, घर अच्छा है,
ठीक है।
ठीक है, अच्छा ठीक है, ठीक है बोलेगा अल्हम्दुलिल्लाह।
हम्म।
बोलो अल्हम्दुलिल्लाह बोलो।
अल्हम्दुलिल्लाह।
हाँ, बिल्ली देखो, अच्छा मेरा बिल्ली है, तो सुल्तान बिल्ली है।
हम्म हम्म। हम्म।
बिल्ली क्या नाम नहीं है?
सुल्तान।
ए, क्या नाम बोलेगा? கவுண்டமணி ஒரு படத்தில் சொல்லுவான், நாய்க்கு என்ன பேர், அதுக்கு வேற பேரை வச்சு ஞாபகம் பண்ணி வச்சு கூப்பிட்டுக்கிட்டு நாய் நாய் தான் அப்படின்வான். அந்த மாதிரி நம்ம சுல்தான் பாய் பூனை பூனை தான், பூனைக்கு என்னடா பேர் அப்படின்னு சொல்லி. நான் தான் பூனைகளின் சூப்பர் ஸ்டார். நம்ம புக்காம்ஸ்னு பேர் வச்சுருக்கேன்.
बुक्का।
ஒன்றும் பிரச்சனை இல்லை. புக்காம்ஸோட வீடியோ வந்து நம்ம ஹுசேன் போடுவான் இனிமேல். அவனும் யூடியூப் சேனல் வச்சுருக்கான். ஏன்னா ஜாலியாக விளாட்டு கிடப்போம். हुसैन, तुम्हारा फी यूट्यूब चैनल है, बिल्ली का वीडियो अलातुल देखो, यूट्यूब में अपलोड करो। हाँ ठीक है। பாருங்க எங்கே உட்காந்து சமைக்கிறான் பாருங்க, டேங்குக்கு கீழே உட்காந்து சமைச்சிட்டு இருக்கோம். லைட் அடிச்சு காட்டுறான் பாருங்க. லைட் நெய்ய நைட் நெய்ய லைட் சாலு தஃபி. சுல்தான் பாய், என்ன பாய் நீங்கள் இது உள்ளே தான் சமைச்சிட்டு இருந்தீங்களா இவ்வளோ நாளா? ஆ பாருங்க, மாமன் பெரிய வீடு கட்டி வச்சுருக்கான். ஆ பார்க்க செம்மையாக இருக்குது வீடு. பக்கத்தில் ஒன்று உட்காந்து பேசுறதுக்கு திவானி. ஆனால் டிரைவருங்களுக்கு ரூம் கொடுத்துருக்கான் பாருங்க. வக்காலா ஓலி, நல்ல மனசு. என்ன முதலாளிக்கு எம்மா பெரிய மனசு பாருங்க. இதுக்குள்ளே மூணு பேர் படுத்து தூங்கணும். டபுள் கட்டில் ஒன்று, சிங்கிள் கட்டில் ஒன்று. மூணு பேர் தங்கிறதுக்கு தமாந்தோட்டு பொட்டி. நல்லா இருக்கணும் அந்த கஃபீல். ஏன் சுல்தான் பாய் வருவீங்களா வரமாட்டீங்களா தெரியல. மூணு பேருக்கு தம்மாந்தோண்டு பொட்டியில் தொங்க வச்சிருக்கானோ. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. பொண்டாட்டி மார்வெல்லாம் கொஞ்சம் கேட்டுங்கம்மா. பொண்டாட்டி மார்வன்னு சொல்கிறது எல்லாருக்கான பொண்டாட்டி, அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு பொண்டாட்டி. அந்த அர்த்தத்தில் சொன்ன தப்பாக நினச்சிக்காதீங்க. மனைவிமார்கள்லாம் கணவன்மார்களை வெளிநாட்டுக்கு அனுப்பும்போது ஒரு ரெண்டு வருஷம் போங்க, சம்பாரிச்சிட்டு வாங்க, வந்து இங்கே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. இங்கே விட்டிங்கன்னா இவனும் கற்பும் தொலைஞ்சு போவோம், உங்கள் கற்பும் தொலைஞ்சு போவோம். அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் யார் யார் எப்படி ஒழுக்கமாக இருக்கீங்கன்ட்டு. ஏன்னா அல்லாஹ் சொல்கிறான், உன் கற்பை நீ பாதுகாத்தால் உன் மனைவி கற்பை நான் பாதுகாக்கிறேங்கிறான். இங்கே நீங்கள் கற்போடு இருந்தால் தான் உங்கள் மனைவி அங்கே கற்போடு இருப்பாங்கிறத இறைவனே சொல்கிறான். நீங்கள் இங்கே மறைச்சி தப்பு பண்ணீங்கன்னா அங்கேயும் மறைவாக தப்பு நடக்கும். அதனால் ஒழுக்கமாக இருந்துக்குங்க, ஒழுங்காக இருந்துக்குங்க. இந்த பிஜே ஜெயினுலாபுதீன் போல் அஜித் மாருவிட்ட ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. அவன் கட்டின பள்ளிவாசலில் முதல்ல இடித்து தரமட்டமாக ஆக்கணும். அல்லாவே சொல்லிட்டான், இடையில் கட்டப்பட்ட பள்ளி ஒருபோதும் நின்று வணங்காதேன்ட்டான். அதனால் இடையில கட்டப்பட்ட பி ஜெயினுல் ஆபிதீனால் உருவாக்கப்பட்ட அனைத்து தவ்ஹீத் ஜமாத்து மர்க்கஸ்களையும் இடித்து தள்ளணும். அவனுன்னா மர்க்கஸுங்கிற பேரில் கட்டடம் தான், வீட்டெல்லாம் வாடகைக்கு எடுத்து வச்சிருக்கானோ, கொட்டாய் போட்டு வச்சிருக்கானோ, பள்ளிவாசலாக கட்டல. ஆரம்பம் முதல் இறையச்சத்துடன் கட்டப்பட்ட பள்ளியில் நின்று வணங்குவதே உனக்கு சிறந்ததுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் சொன்னான். அவங்களுக்கு சொன்னது தான் நமக்கு சொன்னது. அல்லாஹ் சொல்லிட்டான், முகமது நபிக்கு கட்டுப்பட்டவர்கள் எனக்கு கட்டுப்பட்டவர்கள் போன்றாவார்கள். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நம்ம கட்டுப்படுறதா இருந்தால் தவ்ஹீத் ஜமாத்து மர்க்கஸ்களை இடித்து தரமட்டமாக்கி விட்டு சுன்னத் ஜமாத்தில் பள்ளியில் வந்து தொழுவிட்டோம். தவ்ஹீத் ஜமாத்தினர் பள்ளிவாசல் மாதிரியே மனோரா வச்சு கட்டியிருக்காங்கன்னாக்கா அந்த பள்ளியில் நின்று தொழுவது அதுவும் சுன்னத் ஜமாத்து பள்ளியாக இருக்கணும். தவ்ஹீது பள்ளிங்கிற பேரே வரக்கூடாது. தவ்ஹீது வியாதியாக போயிடுச்சு. தவ்ஹீது வாதிகள் எல்லாம் இன்னைக்கு வியாதிகளாக ஆகிவிட்டார்கள் என்பதை விளங்கி கொண்டு இன்ஷா அல்லாஹ் அந்த பள்ளியெல்லாம் இழுத்து மூடிடுங்க. நீங்கள்லாம் இடிக்க வேணாம், ஏன்னா வாடகைக்கு தான் வச்சுருக்கீங்க. இடிச்சிங்கனாக்கா வாடகைக்கு கொடுத்தவன் சண்டைக்கு வந்துடுவான். அந்த மாதிரியான பள்ளியெல்லாம் வாடகை வீட்டை திருப்பி கொடுத்துட்டு சுன்னத் ஜமாத்து பள்ளிக்கு தொழுவாங்க. அந்த பள்ளியில் தொழுவது தான் ஏற்கும். அஜித்து சிறுக்கு செய்கிறாரு அது செய்கிறாருன்னு அவர்கிட்ட சொல்லி புரிய வைங்க. அவருக்கு வருமானம் இல்லாததுனால ஃபாத்தியா ஓதுனாரு. இப்போல்லாம் எல்லாருக்கும் வருமானம். அஜித் மாருலாம் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மாஷா அல்லாஹ் உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அஜித் மாரோட குறை சொல்கிறத விட்டுவிட்டு, ஏ அந்த ஆறு அடிக்கிறான்டா என்னன்னு போய் போடுறேன். சரி, அவன் குழம்பு வச்சவொடனே சாப்பிட்டு நான் கிளம்புறேன். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். பத்தாம் தேதி ஊருக்கு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று இப்போ ஏர்போர்ட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே போய் டிக்கெட் எடுத்துகிட்டு நிற்கிறான். சீசன் டைமில் டிக்கெட்டு கிடைக்குமா? ஆ டிக்கெட்டை என்கிட்ட டிக்கெட்டு எடுத்தேன்னு சொன்னது பொய். என்னை இழுத்துக்கிட்டு போகும்போது நேரம் ஆயிடுச்சு நேரம் ஆயிடுச்சுன்னா பத்தரை மணி ஃப்ளைட்டுக்கு நாலு மணிக்கு இழுத்துட்டு வர்றான். மூன்றரை மணிக்கு எழுந்து குளிக்க கூட இல்லை. என்ன கொடுமைடா இது. நாளைக்கு ஆகட்டும், அவன்கிட்ட ரிலீஸ் வாங்கிட்டு போகணும். எல்லாம் துவா செய்யுங்க என்ன ரிலீஸ் கிடைக்கணுன்ட்டு. இங்கேருந்து வேறு இடத்துக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஒரு இடத்த ஒரு கதவு முன்னா ஒம்பது கதவு திறக்கிறாங்கிறான். எனக்கு இந்த கதவு மூட பண்ண, ஏய் சண்டை போடக்கூடாது. யாரா இதே புதுசாக ஒருத்தன் வந்திருக்கான்? டேய் அடே யாரா நீ? வாடா வாடா காம்ஸ் அட்ரா அட்ரா அவனை அட்ரா அட்ரா விடாதடா. புது ஆளாக வந்திருக்கான். ஏற்கனவே ஒருத்தி கரெக்ட் பண்ண சுல்தான் பாய் என்ன என் பையனை வேற ஒருத்திலாம் வந்து கரெக்ட் பண்ணுறாங்க. என்ன உங்கள் பொண்ணு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா? என் பள்ளியை வந்து ஒருத்தன் ஒருத்தி கரெக்ட் பண்ணுறாங்க. என் புள்ள ஏறி ஏறி அடிப்பான், அந்தர் பெல்ட்டிலாம் அடிப்பான். எங்கே இருக்கான்? உகாம்ஸ் ஓடிட்டாளா? அது விரட்டி அடிச்சுட்டான் பாருங்க நம்ம புள்ள. உகாம்ஸ் நீ வெளியெல்லாம் போகாத ரச்சலாம், இன்னும் கொஞ்சம் வளரணும். அவன் போயிட்டு போகிறான், விடு. இந்தா போகலாம். அவன்கிட்டயே போகாதடா. ஐயோ சண்டைக்கார பையன் அவன். என்கிட்டயே மனுஷன் இனத்துக்கிட்டே சண்டை போடுறான். விலங்கி நெத்திட்ட விட்டா அவன் சும்மா இருப்பானா? வேணாம் சண்டைலாம் போடாத, போ விளாடு போ. ம் கறியை சாப்பிட்டான் நல்லா தெம்பா. சாப்பிட்டுட்டு என்னென்ன வேலை பார்க்குறான் பாருங்க.
மாஷா அல்லாஹ், எல்லாரும் துவா செய்யுங்க. என் பூனை நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் துவா செய்கிறேன். எல்லாரும் எல்லாருக்காக துவா செய்யுங்க. நல்ல விதமாக இன்ஷா அல்லாஹ் வாழ்வோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை விளங்கி எல்லோரும் தமிழர்களாக ஒன்றிணைவோம். வரக்கூடிய தேர்தலில் அண்ணன் சீமானுக்கு வாக்கு செலுத்தி அண்ணனை வெற்றி பெறச் செய்து நல்லதொரு ஆட்சியை தமிழ்நாட்டில் நாம் ஒதுக்கச் செய்வோம். இனிமே உதயசூரியன் சின்னம் ஒளிந்தது, திராவிடம் அழிந்தது, தமிழ் தேசியம் வளர்ந்தது, தமிழ் தேசியம் மிளிர்கிறது ஒளிர்கிறது என்று வாழ்க வாழ்க தமிழ்நாடு, வளர்க வளர்க நம் தமிழ் மக்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் இந்த உலக மக்கள் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. எல்லோரும் சொல்லுங்க ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.